வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகள்.
அனைவருக்கும் வணக்கம்.
இதைத்தான் எனது வலையொலி ஊடாகவும் நானும்
நான் சொன்னேன், டேய் கொஞ்சி கெஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் இல்லை.
எதிர்மாறான கருத்துக்கள், முரண்பாடான விடயங்கள், முரண்பாடான விவாதங்கள் இங்கே இருக்கிறது. ஆனால்
அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய
உதாரணமாக எடுத்து சொல்ல வேணும், நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களைத்தான் நான் முன் உதாரணமாக சொல்லுவேன். இந்த புண்ணில வேலை பாய்ச்சுறது போல.
அது வரும், அது வரும். இப்ப சகோதரர் அஜித் இறக்குனீங்கன்னா இதை விட குற்றம்.
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. கடந்த சனிக்கிழமை கரூரில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம், இதை பற்றி யாவரும் அறிந்திருப்பீங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான்.
இதை பற்றி ஒரு பார்வையாகத்தான் எனது வலையொலி பார்வையும் இருக்க போகின்றது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் மக்களுக்கான ஒரு தெளிவூட்டல் கட்டாயம் வழங்க வேண்டிய ஒருவராகத்தான் இங்கே இருந்தார். அந்த வகையில் வந்து அந்த மக்களுக்கான அவருடைய தெளிவூட்டலையும் இங்கே தனது வலையொலி பதிவினூடாக பதிவு செய்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஒரு கட்சி வளர்ந்து நல்ல முன்னிலைக்கு வரும்போதுதான் அந்த கட்சியை எப்படியாவது உடைக்க வேணும், சின்ன பின்னமாக வேணும் என்ற எண்ணங்கள் மாற்று கட்சிக்காரருக்கு வரும். கவனமாக கையாள வேணும். அதுக்குத்தான் முன் உதாரணமாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நல்லொரு தெளிவூட்டல் ஒன்றை விஜய் கட்சி ஆரம்பிக்கும் முன் அவர் அந்த வழங்கியிருக்கிறார். அதையும் எனது வலையொலி ஊடாக பதிவு செய்கிறேன்.
நான் சொன்னேன், டேய் கொஞ்சி கெஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் இல்ல, கொடிய விஸ் கொடிய மிரு முதலைகள் நிறைஞ்ச குளம், ஒவ்வொரு காலடியும் பார்த்து எடுத்துக்குன்னு நான் சொன்னேன்.
அவ- நே- நேரடியா சொன்ன இப்பவும் அவர்கிட்ட சொல்றேன், ரொம்ப கவனமா ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும்.
மேடை பரப்புரைகள் இடம்பெறுவதற்கு முதல் அங்கே குழந்தைகள், பெண்கள் அந்த இடத்துக்கு சமூகம் அளிக்க கூடாது என்ற கருத்துக்களை கூட அவர்களாலே அங்கே முன்வைத்திருக்கிறார்கள். இதையும் மீறி அந்த இடத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் தனது நடிகரை பார்க்க வேணும் என்றொரு ஆவலும் ஆசையும் ஒரு கற்பனையிலும் தான் அந்த இடத்திற்கு அந்த ரசிகர்மார் சென்றிருக்கிறார்கள்.
சாமி, எங்க குலசாமி, ராஜா, எங்க ராஜாத்தி ராஜா, வாயா உன் மூஞ்சி பார்த்து போறோம்.
என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்படி ஒரு விடயம் அங்கே இடம்பெறும் என்று அவர்கள் அறிந்திருந்தால் முற்கூட்டியே அந்த இடத்துக்கு அவர்கள் சென்றிருப்பதற்கான வாய்ப்பு அங்கே இல்லை. இது திட்டமிட்டு நடந்த செயலா அல்லது தற்செயலாக நடந்த செயலா என்பதை பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். தன்னை சுற்றி எவ்வளவு சூழ்ச்சிகள் இங்கே இடம்பெறுகிறது என்பதை இதற்கு பிறகு விஜய் அவர்கள் நன்கு அறிந்திருப்பார், நன்கு உணர்ந்திருப்பார்.
சகோதரர் அஜித் இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும். இப்ப என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லு. ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்துதான் இருக்கும். நயன்தாரா அவர்களை இறக்கி விட்டா இதை விட ரெண்டு மடங்கு கூட்டம் தான் வரும்.
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களைத்தான் நான் முன்னுதாரணமாக சொல்லுவேன். இந்த இடத்துல வந்து அந்த நடந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த இடத்துக்கு உடனடியாக விரைந்து அங்கே அந்த பாதிக்கப்பட்ட மக்களையும் பார்வையிட்டு அவர்களோடையும் கலந்துரையாடி, அது மட்டுமல்ல விஜயனுடைய நிலைப்பாடு அந்த சம்பவத்துக்கு பிறகு அவருடைய வேதனை வலிகள் இருக்கும் என்பதை அவரும் அந்த வலி வேதனையை உணர்ந்த ஒருவராக உண்மையில் அதில் வெந்த புண்ணில வேலை பாய்ச்சுறது போல அந்த வேலை பாய்ச்சாமல் அதை பக்குவமாக அதை எடுத்துரைத்து அவருக்கான ஒரு ஆறுதலான வார்த்தைகளை கூட அவர் அங்கே பதிவு செய்வதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தன்னால் இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்று விட்டதோ என்ற ஒரு குற்ற உணர்வோடு தான் அவர் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி தெரிகிறது. ஆனால் அவருக்கு ஒரு ஆறுதலாக வந்து அங்கே சென்ற ரசிகர்களின் பதிவுகளும் சரி, அரசியல்வாதிகளுடைய கருத்துக்களும் ஓரளவு அவரை ஆறுதல் படுத்தியிருக்கிறார் என்பதைத்தான் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அரசியலுக்கு அப்பால் வந்து நட்பு ரீதியாக வந்து யார் நல்லவர் யார் துரோகி என்பதை ஓரளவாவது இன்று விஜய் உணர்ந்திருப்பார். அதையும் அவர் தனது பதிவினூடாக தனக்கு ஆறுதல் சொன்னவர்களுக்கான ஒரு நன்றி உரையையும் அவர் அங்கே வழங்கியிருந்தார்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
நான் எதிர்பார்த்த மாதிரி இந்த இடத்துல விஜய் அவர்களும் வந்து தனது தெளிவான உரையை அங்கே வழங்கி சென்றிருக்கின்றார். அவர்களும் தனது மக்களுக்கான ஒரு தெளிவான பதிவையும் இங்கே பதிவு செய்திருக்கிறார். உண்மையில் அது வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். எனது வலையொலி பதிவிலும் சில நேரங்களில் சில கருத்துக்களில் தவறுகள் இருக்கும். அந்த கருத்துக்கள் தவறு என்று சொன்னால் எனது கருத்து பகுதியில் வந்து அதையும் நீங்கள் தெரியப்படுத்தலாம் என்று கூறிக்கொண்டு அந்த கரூரில் இறந்த அந்த உறவுகளுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.